ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டாக அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நெய் அதிகமாக சேர்க்காம இல்லை சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய ரவா லட்டு இன்றைக்கி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக நெய் கூடி நம்மளுக்கு தேவைப்படாது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய நல்ல கனமான பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா கரையிற அளவுக்கு இந்த மாதிரி விட்டுருங்க. ஸோ விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ரவை சேர்த்துக்கலாம். எவ்வளோ பலகாரம் வந்தாலும் இந்த ரவை வந்து நம்ம வச்சு குயிக்காக செய்யக்கூடிய அந்த ரவா லட்டு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சுலபமாகவும் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் வந்து திராட்சை போட்டு தான் லைட்டாக, ரொம்ப அதிகமாக ஓவர் ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம லைட்டாக நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுக்கலாம். ஸோ விருப்பப்பட்டால் நீங்கள் பாதாம் பொடி இதில் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் முந்திரி பருப்பு மட்டும் நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். ஸோ கடிப்படும் போது நல்லா இருக்குன்றதுக்காக லைட்டாக வந்து அந்த முந்திரி பருப்பு கலர் மாறினதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த திராட்சையை போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் எடுத்துடலாம். ஏன்னா பபுள்ஸ் வந்தால் நல்லா இருக்காது இந்த ரவா லட்டுக்கு. ஸோ அதே போல் நம்ம செய்யக்கூடிய அந்த ரவையுமே பார்த்திங்கன்னா கலர் மாறாமல் வறுத்து எடுக்கணும். அதே போல் இதுலேயுமே வந்து அதிக கலர் கொடுத்துடக்கூடாது. இப்போ பாருங்கள், அதே நெய்யில் வந்து ஒரு கால் கிலோ அளவு நான் ரவையை தான் சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு எந்த ஒரு கலருமே மாறாமல் நம்ம லைட்டாக வறுத்து எடுக்கணும். ஸோ உங்கள் வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வந்து ஸ்வீட் செய்யாதவங்க தீபாவளிக்கு குயிக்காக சட்டுன்னு செய்யணும்னா இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யுங்க. மெயின் பார்த்திங்கன்னா இது வந்து கலர் மாறாமல் நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நான் துருவன தேங்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஸோ லைட்டாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து நம்ம சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடிப்படும் போது நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஒரு சிலர் சேர்க்க மாட்டாங்க, பட் வந்து இந்த மாதிரி தேங்காய் துருவலை சேர்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவுமே வந்து பாருங்கள், நான் எவ்வளோ நேரம் வந்து வறுத்து எடுத்தேன், ஆனால் வந்து கலரே மாறலை. அந்த நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் லைட்டாக நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். ஸோ கைவிடாமல் கலந்துட்டே இந்த மாதிரி இருங்க. அதுக்கு தான் வந்து கனமான பாத்திரம், ஏன்னா லேசான நம்ம பாத்திரம் வச்சோம்னா அடி பிடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி கனமான பாத்திரம் வச்சோம் அப்படின்னா நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து எடுக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பொடி பண்ண சர்க்கரையை நான் இதில் சேர்த்துருக்கேன். எப்பொழுதுமே ரவா லட்டுக்கு வந்து ரொம்ப அதிகமாக சர்க்கரை இருந்தால் மெல்ட் ஆயிரும். ஸோ அதே போல் ரொம்ப வந்து கனமாகவும் விடும். இந்த மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து சர்க்கரை வந்து ஒரு நூறு கிராம் அளவு தான் போட்டிருக்கேன். கால் கிலோ இதுக்கு ஒரு நூறு கிராம் அளவு சர்க்கரை வந்து சர்க்கரையில் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் பொடி பண்ணி நம்ம சேர்த்துக்கணும். ஸோ எப்பவுமே ரவா லட்டுக்கு வந்து முழு சர்க்கரை போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நம்ம பொடி பண்ணி போட்டுரு. பாருங்கள் எந்த அளவுக்கு நான் வறுத்துட்டேன். அப்புறம் பாருங்கள் அந்த ரவையினுடைய கலர் மாறவே இல்லை. ஸோ இதில் வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கணுன்றதுக்காக கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதுக்கு பதில் பால் போட்டு கூடி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூடி லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து கால் டம்ளருக்கும் கம்மியாக வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி கலரி கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதுக்கப்புறம் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா உப்புமா மாதிரி ஆயிரும். ஸோ லைட்டாக வந்து நீங்கள் அந்த சூட்லேயே வந்து இந்த மாதிரி கலரி கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி, திராட்சை, ஸோ இது எல்லாமே வந்து சேர்த்து நல்லா இதுவுமே லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும்போது தான் இதனுடைய ஸ்மெல்லுமே, அதாவது நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த நட்ஸுடைய ஸ்மெல்லுமே வந்து இந்த ரவையில் நல்லா அப்சர்வ் பண்ணும். பாருங்கள், அடி பிடிச்சிடக்கூடாது. லைட்டாக வந்து நம்ம அந்த ஊற்றின தண்ணி வந்து லைட்டாக கொஞ்சமாக வந்து வடிகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு ரவுண்டு பிடிக்கவும் நல்லா, அதை உருண்டை பிடிக்கவும் நல்லா வரும். அதே சமயம் சாப்பிடும் போது வாயில் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கடிபட்டு வரும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் ரவா லட்டெல்லாம். ஸோ நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும், அதே சமயத்தில் உடையக்கூடாதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ரவா லட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ள ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தீபாவளி ஹாப்பியாக சேஃபாக கொண்டாடுங்க ஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.